பிரபஞ்சன் அடி என்று ஒரு கதை எழுதியிருக்கிறார். அந்த கதை ரொம்ப ஒரு சின்ன கதை, ஆனால் அவ்வளவு பிரமாதமான ஒரு மானுட விஷயத்தை பிரபஞ்சன் எழுதுறார். ஒரு பையன், அந்த பையன் ஏழாம் கிளாஸ் படிக்கிற ஒரு பையன், சாரி ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிற ஒரு பையன். அந்த பையனுக்கு அப்பா கிட்ட எப்ப கேட்டா காசு கிடைக்கும்னு தெரியும். அப்பா வந்து மத்தியானம் மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு போட்டு பின்புற வாசல் வழியா உட்காந்து விசிராந்தியா உட்காந்து விசிறி வச்சு விசிறிங்கிற ஒரு நேரத்துல போய் பையன் கேட்குறான், அப்பா எனக்கு வந்து அட்லஸ் வாங்க காசு வேணும்னு கேட்குறான். அந்த அப்பா சொல்றாரு, போன வாரம் தான்டா அட்லஸ் வாங்க காசு கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்பா அவனுடைய ஞாபக சக்தி அபாரமா இருக்குது. பையன் சொல்றான், ஐயோ அது லண்டன் லண்டன் படம் போட்ட அட்லஸ், இப்ப வாங்க போறது பிரிட்டன் படம் போட்ட அட்லஸ் அப்படின்றான். நான் அப்பா, ஓ லண்டன் படம் வேற பிரிட்டன் படம் வேறையாப்பா அப்படின்னு கேட்குறாரு. பையன் சொல்றான், ஆமாப்பா ஒன்று ஒன்றும் தனித்தனியா போட்டு இப்போ அச்சடிக்கிறாங்க, காலம் எவ்வளோ முன்னேறிச்சு இல்லப்பா அப்படின்லாம் சொல்றாரு. சொல்லிட்டு ஒரு உலக படத்தை எடுத்துன்னு வந்து பையன்கிட்ட கேட்குறாரு, தம்பி இதில் லண்டன் எங்க இருக்குது காட்டுறா அப்படின்றாரு. பையன் கரெக்டாக காமிக்கிறான். அவர் சொல்றாரு, இங்கே தான் உன்னை ஐசிஎஸ் படிக்க வைக்க போறேன், லண்டன்லேருந்து தான் நீ படிச்சுட்டு வரப்போற, எல்லா வெள்ளைக்கார துறைங்களும் வந்து உன் முன்னாடி கை கட்டி நிற்கிற ஒரு காட்சி என் மனக்கண் முன்னாடி விரிஞ்சினே இருக்கு. அது வந்து இந்த வாழ்க்கை எனக்கு கொடுத்த அடி, அடி மேல அடி. இந்த வீட்டை நம்ம வந்து இப்படி ஒரு கூரை குடிசையில வாழற வீடே இல்லை. நம்ம வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு பேரே அரண்மனைக்காரன் வீடுன்னு பேர். இவ இந்த அப்பாவுடைய பேரு அரண்மனைக்காரன்னு பேரு. அரண்மனைக்காரர் எல்லாத்தையும் இழந்துட்டு இப்படி ஒரு சாதாரண வீட்டுக்குள்ள நம்மளை வர வச்சான்ல, அவனை நாம் வந்து ஏதாவது பழி வாங்கணும், அவனுக்கு நிகராக ஒரு வாழ்க்கைக்கு நம்ம போகணும்னா நீ லண்டன்ல வந்து ஐசிஎஸ் படிச்சுட்டு ஃப்ளைட்டில் வரணும், அப்படி ஒரு இடத்துக்கு உன்னை உயர்த்தணும்னு நினைக்கிறேன்னு சொல்ற அப்பா கிட்ட தான் இந்த பையன் பிரிட்டன் வேற லண்டன் வேற, இதுக்கு பதிமூணு ரூபா கொடு அதுக்கு பதிமூணு ரூபா கொடு அப்படின்னு ஏமாத்தி வாங்குறான். அவர் சொல்றாரு, உள்ள போய் கல்லாவில் காசு இருக்குது எடுத்துன்னு போடான்னு சொல்றாரு. இந்த பையன் உள்ள போய் பதிமூணு ரூபாய் எடுத்துன்னு போறான். பிரபஞ்சன் அந்த கதையை இப்படி தொடர்கிறார். நண்பர்களே, அப்பாவிடம் பிரிட்டன் வேறு லண்டன் வேறு என்று சொன்னதற்கான காரணம், ஆனைக்கட்டி தெருவில் ரெண்டு தூண்களுக்கு நடுவில் பச்சை தாவணி போட்டுக்கொண்டு இரட்டை ஜடை போட்டுக்கொண்டு நின்று கொண்டிருந்தது என்று அந்த கதையை அவர் தொடங்குறார். இந்த பதிமூன்று ரூபாய் அப்பா கிட்ட இப்படி சொல்லி அவன் வாங்குவதற்கான காரணம், ஆனைக்கட்டி தெருவில் பச்சை தாவணை கட்டிக்கொண்டு இரட்டை ஜடை போட்டுக்கொண்டு நின்று கொண்டிருந்தது அப்படின்னு எழுதுறார். இந்த பையன் நேராக பதிமூணு ரூபாய் எடுத்துன்னு அந்த பொண்ணை பார்க்கறதுக்கு தான் போறான். அந்த பொண்ணு கோயிலுக்கு போகுது. கோயிலை பிரகாரத்தை சுத்தி வரும்போது ஒரு மாமி வந்து ஜபம் படிச்சுனே வரா. இந்த மாமிகள் ஜபம் படிக்கிறத பார்க்கறதுக்கே இவனுக்கு சகிக்கல. ரெண்டாவது சுத்து வரும்போது அந்த பொண்ணு தனியா வரா. அவளை பார்த்து இவன் கேட்குறான், நாளைக்கு நாங்கள் சினிமாவுக்கு போறோம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா. அவள் இவனை பா பிரபஞ்சனுடைய நக்கல் நடை எப்படி இருக்குன்றதுக்கு ஒரு பெரிய உதாரணம். இவனை பார்த்தெல்லாம் அவன் பேசல, பிரகாரத்தை பார்த்து அவள் பேசுகிறார். கடவுள்கிட்ட சொல்றா, நாளைக்கு வந்து நாங்கள் பேட்டை படத்துக்கு போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு வரியை சொல்கிறார். இவன் சொல்கிறான், நாங்களும் வரலாம்ல அப்படின்னு சொல்கிறான். அவன் சொல்கிறான், ஆசை தோசை அப்பளம் வடை அப்படின்றார். சொன்னோடனே இவன் ரொம்ப தைரியமாக அந்த பொண்ணோட ஜடையை தட்டி விடுறான். பிரபஞ்சன் எழுதுறாரு, சி அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னா, அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்றால் என் இன்னொரு ஜடையும் தட்டிவிடு என்ற அர்த்தம் அப்படின்னு சொல்றார். இந்த பெண்களுடைய பாஷையை மொழிபெயர்ப்பு என்பது மொழிபெயர்ப்பது அவ்வளவு அவ்வளவு காத்திரமான கவிதைத்தனமான விஷயம் அப்படின்னு எழுதிட்டே போறார். இப்போ இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இந்த பையன் அந்த பதிமூணு ரூபாய் எடுத்துன்னு போய் அந்த பொண்ணுக்கு இப்போ ஒரு மூணு சீட்டு தள்ளி உட்காந்து படம் பார்த்ததுல ஒரு பிரிட்டனும் ஒரு லண்டனும் சுத்தமாக கரைஞ்சிடுச்சு. இப்போ இவங்க அப்பா வந்து இன்னொரு ஃப்ரெண்டை பார்க்க போறாரு. அவர் ஒரு ரிட்டையர்டு ஹெட்மாஸ்டர். ரெண்டு பேரும் பேசின்னு இருக்கும்போது எல்லாரும் அப்பாவும் கேட்பாங்களா, பையன் எப்படி படிக்கிறான் அப்படின்னு. அவன் என்ன பிரமாதமாக படிக்கிறான், வாரத்துக்கு ஒரு அட்லஸ் வாங்குறான்றார். அவர் ஹெட்மாஸ்டர், வாரத்துக்கு ஒரு அட்லஸா அப்படிங்கிறார். என்னவோ இப்போல்லாம் நம்ம காலத்துலாம் அப்படியா, இப்போல்லாம் வந்து லண்டனுக்கு ஒரு அட்லஸ்ஸு, பிரிட்டனுக்கு ஒரு அட்லஸ்ன்னு. என்னது அப்படின்னு அவர் கேட்குறாரு. போன வாரம் தான் லண்டன் படம் போட்ட ஒரு அட்லஸ் கேட்டான், பதிமூணு ரூபா கொடுத்தேன். இந்த வாரம் பிரிட்டன் படம் போடுற அட்லஸ் வேணும்னு கேட்டான். சொல்றார், நிறுத்து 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 நிறுத்து, பையன் ஏதோ தப்பா போறான்னு தெரியுதுன்றார். என்ன தப்பா போறான்? லண்டனும் பிரிட்டனும் ஒன்று தான் ஓயன்றார். அப்போ வந்து உடைஞ்சிறார். அந்த இடம் வந்து நம்மளால கற்பனையே பண்ணி போட முடியாது. என்ன என்ன உடைஞ்சிடறாருன்னா, இந்த அரண்மனை மாதிரி ஒரு வீட்டில இருந்து இப்படி மஞ்சம்புல் வாய்ஞ்ச இந்த வீட்டுக்கு இவர் வந்ததுக்கான காரணம், இவருடைய இன்னொரு நண்பன் இவருக்கு இங்கிலீஷ் தெரியாது என்பதற்காக ஒரு பத்து பேப்பர்ல இவர்கிட்ட கையெழுத்து வாங்கி பாண்டிச்சேரியில நேரு ஸ்ட்ரீட்ல நம்ம ஒரு லாட்ஜ் ஆரம்பிக்கலாம், ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலாம், இந்த வீட்டை அடமானம் வச்சு பேங்க்ல கடன் வாங்கலான்னு வாங்கின்னு போவான் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. அது அப்படியே தரமட்டமாகி இவர்கள் வாழ்க்கை தரமட்டமாயிடும். அப்ப இவர் அடிச்சு அழுவார், அட பாவி, எனக்கு இங்கிலீஷ் தெரிலன்னு தாண்டா அதிலெல்லாம் கையெழுத்து வாங்கிட்டேன், எனக்கு எழுத படிக்க தெரிலந்தா இந்த பத்திரத்தெல்லாம் நான் கையெழுத்து போட்டு கொடுத்தேன், அதுக்கு பதிலாக என் பையனை படிக்க வச்சு ஐசிஎஃப் படிக்க வச்சு லண்டன்லேருந்து அவனை ஃப்ளைட்டில் வர வச்சு இதே பாண்டிச்சேரியில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக்கி பார்க்குறேன் என்பதற்காகத்தான் அந்த பையனை படிக்க வச்சுருப்பேன். இப்போ அந்த பையன்தான் இவர்கிட்ட ரெண்டு அட்லஸ் வேற வேறன்னு காசு வாங்கினான். எல்லாம் உடஞ்சிரும். இவர் வீட்டுக்கு ஒரு தளர்ந்து போன நடைப்பிணமாக நடந்து வருவார். இந்த பையன் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடுவான் அப்பாவை, ஏதோ சம்திங் ராங்.
அவன் ராஜா அங்கே வாடா அப்படின்னு கூப்பிடுவார். அப்பாவின் முகத்தை ஒரே ஒரு முறை அவன் இவ்வளவு குரூரமாக பார்த்திருக்கிறான். ஒரு முறை அவரை அடிச்சு அப்படியே நார் நாரா அந்த பையனை கிழிச்சு போட்டுக்கிறார் அவர். அந்த மாதிரியான ஒரு கோபத்தோடு அப்பா இப்ப நிற்பார். ஆனால் இவர் அப்படியே நடந்து போவார். அந்த காட்சியை பிரபஞ்சன் எழுதுகிறார். அந்த பையன் அவ்வளோ தூரத்தில் இருப்பாங்க, அப்படியே நடந்து போவார். நடந்து போய் இப்போ நம்மளை அடிக்க போறார் அப்பா அப்படின்னு நினைக்கும் போது தாழ் போட்டு முட்டி போட்டு அந்த அப்பா அப்படியே தரையில உட்காருவார். உட்காந்து சொல்லுவார், தம்பி அந்த ஒருத்தன் என்னை இங்கிலீஷ் தரலன்னு ஏமாற்றி எட்டு பக்கத்தில் கையெழுத்து வாங்கி என் வீடு வாசல் எல்லாத்தையும் எழுதி வாங்கிக்கணும்லடா, அவனுக்கும் உனக்கும் என்னடா வித்தியாசம் அப்படின்றப்பார். எனக்கு இங்கிலீஷ் தெரிலன்னு தாண்டா அதெல்லாம் நான் கையெழுத்து போட்டு கொடுத்தேன். எனக்கு இங்கிலீஷ் தெரில தாண்டா நீ வந்து லண்டன் வேற பிரிட்டன் வேற அப்படின்னு ரெண்டு தாட்டி காசு வாங்கினேன். எனக்கு வந்து பதிமூணு ரூபா கொடுப்பா அப்படின்றதுக்கு பதில் நூற்றி முப்பது ரூபா கொடுப்பான்னா நான் அப்படியே எடுத்து கொடுத்துருப்பேனேடா. எனக்கு எவ்வளோ கனவுகள் இருந்துச்சு உன்னை பற்றி. உன்னை எங்கே வச்சு நண்பர்களே, ஒரு சின்ன குழந்தையின் ஒரு சிறு ஏமாற்றல் ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு பெரிய ஜென்ரேஷனை, ஒரு தலைமுறையை காக்க வேண்டும் என்கிற கனவுகளோடு இருக்கிற ஒரு அப்பாவை தகர்த்து நொறுக்குவதாக அந்த கதையை பிரபஞ்சன் எழுதியிருக்கார். அந்த பையனை வந்து அவர் ரெண்டு அடி அடிச்சிட்டு இருந்தார்னா அது ஒரு சாதாரண கதை. ஆனால் தாழ் போட்டு அவர் கேட்கிறார், உங்க ரெண்டு பேருக்கும் என்னப்பா வித்தியாசம்? நீயும் அதை தான் செஞ்ச, அவனும் அதை தான் செஞ்ச, ரெண்டு பேருமே நல்லா இருங்க என்று அந்த அப்பா வாழ்த்துவதாக ஒரு கதை எழுதுகிறார். அந்த கதைக்கு பெயரை பிரபஞ்சன் அடி என்று கொடுக்கிறார். நன்றி.